பொன்னேரியில் ஓடையில் குளிக்கச் சென்று நீரில் மூழ்கி மாணவர்கள் இருவர் உயிரிழந்துள்ளனர். தண்ணீரில் அடித்துச் செல்லப்பட்ட சிறுவனை காப்பாற்றச் சென்ற மற்றொரு சிறுவனும் தண்ணீரில் மூழ்கி உயிரிழந்த நிலையில் இருவரையும் தீயணைப்புத் துறையினர் சடலமாக மீட்டுள்ளனர். என்ன நடந்தது விரிவாக பார்க்கலாம். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த மூகாம்பிகை நகர் பகுதியில் அமைந்துள்ள ஓடையில் பள்ளி மாணவர்கள் சிலர் பல்வேறு குழுக்களாக குளித்துக் கொண்டிருந்துள்ளனர். அப்போது 8ஆம் வகுப்பு படித்து வரும் குகன் என்னும் 13 வயது மாணவன் திடீரென தண்ணீரில் அடித்துச் செல்லப்பட்டார். இதனை கண்ட மற்றொரு குழுவைச் சேர்ந்த 11ஆம் வகுப்பு படிக்கும் நிஷாந்த் என்னும் 16 வயது சிறுவன் உடனடியாக தண்ணீரில் குதித்து குகனை காப்பாற்ற முயன்றுள்ளார். இதில் நிஷாந்தும் தண்ணீரில் அடித்துச் செல்லப்பட்டு மாயமாகியுள்ளார். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த பொன்னேரி தீயணைப்பு வீரர்கள் ரப்பர் படகில் ஓடையில் இறங்கி தண்ணீரில் மூழ்கி மாயமான 2 சிறுவர்களையும் சடலங்களாக மீட்டனர். இதைத் தொடர்ந்து பொன்னேரி காவல்துறையினர் இருவரது சடலங்களையும் கைப்பற்றி உடற்கூறு ஆய்விற்காக பொன்னேரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ஓடையில் குளிக்கச் சென்று தண்ணீரில் மூழ்கிய சிறுவர்கள் இருவர் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.